மகாபாரதம் காவியம் பகுதி 67. முந்தைய தொடர்ச்சி. கிருஷ்ணர் குந்தி தேவியை கர்ணன் இல்லத்துக்கு புறப்படும்படி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். இந்த சமயத்தில் அதிபயங்கர சதித்திட்டம் ஒன்று திருதராஷ்டிரனால் வகுக்கப்பட்டது. அவன் தன் மகன் துரியோதனன், துச்சாதனன் மற்றும் மைத்துனன் சகுனி, மந்திரி பிரதானிகளை வரவழைத்தான். போர் பற்றி ஆலோசித்தான். அப்போது துரியோதனன், தந்தையே, காட்டில் இருந்த பாண்டவர்களை வலுக்கட்டாயமாக வரவழைத்து நாட்டை திருப்பி கேட்க சொல்பவன் இந்த கிருஷ்ணன்தான். அவன் தன் மாயாவிதனத்தை நம்மிடம் காட்டுகிறான். அவனை என்ன செய்யலாம் என்றான். அதற்கு திருதராஷ்டிரன், மகனே, ஒரு புலி தானாகவே வந்து வலையில் மாட்டிக்கொண்டால் வேடன் அதை விட்டு வைப்பானா? அதுபோல் நம் ஊருக்கு வந்து விதுரனின் மாளிகையில் தங்கியிருக்கும் கண்ணனையும் கொன்றுவிட வேண்டியதுதான் என்றான். இது கேட்டு கௌரவர்களில் நியாயஸ்தானான விகர்ணன் கொதித்து போனான். அவன் திருதராஷ்டிரனிடம், தந்தையே, தங்கள் ஆட்சியில் புதிய புதிய நடைமுறைகளை பார்க்க முடிகிறது. தூதனாக வந்தவர்களை கொன்ற அரசர்கள் எந்த நாட்டிலும் இருப்பதாக தெரியவில்லை. இது போன்ற நல்ல யோசனைகள் எல்லாம் தங்கள் மனதில் எப்படிதான் உதிக்கிறதோ தெரியவில்லை. பிராமணர்கள், பெண்கள், நோயாளிகள், புலவர்கள் ஆகியோரை கொல்வது பெரும் பாவம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வரிசையில் தூதர்களும் இருக்கிறார்கள் என்பதை எப்படி மறந்தீர்கள்? இதனால் கொடிய நரகமல்லவா நமக்கு கிடைக்கும். அது மட்டுமா, நம்மை தேடி வந்தவர்களை கொல்வது பாவம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், இங்கிருக்கிற வீராதி வீரர்களும் சூராதி சூரர்களும் கண்ணபிரானை சூழ்ந்து நின்று தாக்கினாலும் அவன் உங்கள் வலைக்குள் சிக்குவானா என்றா நினைக்கிறீர்களா? அவன் மாயவன். அவனை பிடிக்க யாரால் முடிகிறது பார்ப்போம் என சொல்லி ஏளனமாக சிரித்தான். இதை கேட்ட துச்சாதனனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. நல்ல விஷயங்கள் பேசும்போது இது போன்ற சிறுவர்களை ஏன் அழைக்கிறீர்கள்? நான் ஒருவன் போதாதா? அந்த கண்ணனை அழிக்க விதுரனுடன் அவன் தங்கியிருக்கிறான். அந்த மாளிகைக்கு தீ வைப்போம். அந்த விதுரனும் சேர்த்து அழிந்து போகட்டும் என்று சொல்லி எக்கால சிரிப்பை உதிர்த்தான். கர்ணன் இன்னும் அதிகமாக துள்ளி குதித்தான். அவனை கொல்வதற்காக ஒரு மாளிகையே எரித்து வீணாக்க வேண்டுமா? தேவையில்லை. எனது ஒரு பாணம் போதும், அவனது உயிர் பறந்துவிடும் என்று தற்பெருமை வெளிப்பட பேசினான். அப்போது சகுனி எழுந்தான். சிறுவர்களே, அனுபவஸ்தனான நான் சொல்வதை கேளுங்கள். தூதனை கொல்வது சரியல்ல என்று விகர்ணனின் வாதம் சரிதான். இருந்தாலும் அவனை பிடித்து கட்டி வைத்தாக வேண்டும். நாளையே கண்ணன் பாண்டவர்களை சந்திக்க புறப்படுகிறான். அவன் புறப்படுவதற்குள் அவனை வஞ்சகமாக நம் மாளிகைக்கு வர செய்ய வேண்டும். வழியில் பெரிய பள்ளத்தை தோண்டி வைத்து அதற்குள் வீரர்களை மறைந்திருக்க செய்வோம். கண்ணன் பள்ளத்திற்குள் விழுவான். அப்போது நம் வீரர்கள் அவனை கட்டி தூக்கி சென்று பாதாள சிறையிலே அடைத்துவிட வேண்டும். சரிதானே என்றதும் துரியோதனன் எழுந்தான்.
மாமா, நீங்கள் சொல்வதுதான் சரியான யோசனை என்றான். அத்துடன் அவன் நிற்கவில்லை. ஒரு நாழிகை நேரத்துக்குள் பெரிய பள்ளம் ஒன்றை தோண்டி 4 லட்சம் வில்லேந்திய வீரர்களையும் 2 லட்சம் மற்போர் வீரர்களையும் 1 லட்சம் ராட்சசர்களையும் இறங்கி நிற்கச் சொன்னான். பள்ளத்தின் மேல் மூங்கில் கட்டைகளை அடுக்கி அதன் மேல் ரத்தின கம்பளம் ஒன்றை விரித்து சிம்மாசனம் ஒன்றை வைத்துவிட்டான். மறுநாள் காலையில் கிருஷ்ணர் அழைத்து வர ஆட்கள் சென்றனர். கிருஷ்ணரும் தன் படைகளுடன் துரியோதனனின் அரண்மனைக்கு வந்தார். அவர் மட்டுமே உள்ளே வர வேண்டும், மற்றவர்கள் வெளியில் தங்கியிருக்க வேண்டும் என உத்தரவிட்டான் துரியோதனன். அதன்படி கிருஷ்ணர் மட்டும் உள்ளே சென்றார். அவரை ஆசனத்தில் அமரும்படி முகமலர்ச்சியுடன் சொன்னான் துரியோதனன். கண்ணனும் அமர்ந்தார். அமர்ந்த வேகத்தில் மூங்கில் கட்டைகள் சரிய பாதாளத்தில் விழுந்துவிட்டார். துரியோதனன் கைகொட்டி சிரித்தான். ஆனால் அவன் சிரிப்பு அடங்கும் வகையில் கிருஷ்ணர் வேகமாக வளர்ந்தார். விஸ்வரூபம் எடுத்தார். கோபம் பொங்க, துரியோதனா, ஒரு தூதனை எப்படி நடத்த வேண்டும் என்பது கூட உனக்கு தெரியவில்லை. பாரத போரில் ஆயுதம் எடுப்பதில்லை என்று நான் உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தாலும் உன்னை பாண்டவர்கள் அழிக்க வேண்டும் என்று எடுத்துள்ள சபதத்தாலும் பிழைத்தாய். இல்லாவிட்டால் இக்கணமே உன்னை கொன்றிருப்பேன் என்றவர் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் சங்கு சக்கரதாரியாக 1000 கைகளுடன் வளர்ந்தார். அவரது கைகளில் இருந்த ஆயுதங்கள் பறந்தன. அங்கிருந்த அரசர்கள் நடுங்கினர். ஏராளமானோர் அந்த விஸ்வரூபனை வணங்கினர். வானத்து தேவர்கள், பகவானே, அமைதியடையுங்கள். தாங்கள் மானிடப் பிறவி எடுத்துள்ளதை நினைவுபடுத்துகிறோம். ஆயுதங்களை அடக்கி வையுங்கள். உலகத்தை அழித்து விடாதீர்கள் என கெஞ்சினார்கள். பூலோக ரிஷிகளும் இந்த ரூபத்தை கண்டு, ஆதி மூலமே, கருணை கடலே, உலக நன்மை கருதி தங்களை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் என பிரார்த்தித்தனர். பகவானின் திருவடியில் சிக்கி பள்ளத்தில் இருந்த 7 லட்ச வீரர்களும் இறந்தனர். ஆனால் இந்த ரூபம் கண்டு துரியோதனன் சற்றும் கலங்கவில்லை. மற்ற அரசர்களிடம் அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். நிலையில்லாத புத்தியை உடைய மானிடர்களான எங்களை மன்னிக்க வேண்டும் பெருமாளே என கெஞ்சினர். இது கேட்டு கிருஷ்ணர் அமைதியாகி தன் வடிவத்திற்கு வந்தார். அங்கிருந்து புறப்படும் சமயத்தில் கர்ணனை தனியாக அழைத்தார். கர்ணா, துரியோதனனுடன் நீயும் சேர்ந்திருக்கிறாயே, பாண்டவர்கள் யாரென்று தெரிந்து தான் அவர்களுடன் நீயும் போரிடப் போகிறாயா என்றார். பாண்டவர்கள் என் நண்பனின் எதிரிகள், அதனால் அவர்களை கொல்லப் போகிறேன். இதில் என்ன தவறு கிருஷ்ணா என்ற கர்ணனை பார்த்து சிரித்த கிருஷ்ணர், கர்ணா, தவறு செய்கிறாய். உன் தாய் யார் என்று உனக்கு தெரியுமா? உன் பிறப்பின் ரகசியத்தை நீ அறிவாயா? நீ தேரோட்டி அதிரதனின் பிள்ளை இல்லை என்பதை அறிவாயா என்றதும் கர்ணன் அதிர்ந்தான்.
கிருஷ்ணா, நீ என்ன சொல்கிறாய்? நான் அதிரதனின் பிள்ளை இல்லையா? அப்படியானால் நான் யார் என்பதை சொல், என்னை குழப்பாதே என்றான். மனதில் குழப்பம் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய வீரனாயினும் அறிஞனாயினும் அவனால் செயல்களை சரிவர செய்ய முடியாது. மாவீரன் கர்ணனை அடக்கிவிட்டால் துரியோதனனின் பலம் பாதி குறைந்து போகும் என்பதை இந்த மாயக்கண்ணன் அறியமாட்டாரா என்ன? சமயம் பார்த்து உண்மையை உடைத்தார். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.